இந்த மாதிரி வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சு மாங்காய் சம்மந்தி செஞ்சு ஒயிட் ரைஸோட அந்த அப்பளப்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு லஞ்ச் காம்போ தாங்க பண்ண போகிறேன். இந்த வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பும், மாங்காய் வச்சு மாங்காய் சம்மந்தி தாங்க பண்ண போகிறேன். இப்போ மாங்காய் சம்மந்தி வந்து ரொம்பவும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் எல்லாமே கட் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், வெண்டைக்காய் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காய் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சோம்பு, கடுகு, வடகம் சேர்த்துக்கிறேங்க. தாளிப்பு வடகம் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு கொடுங்களே, திரும்ப திரும்ப கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புன்னு சொல்லலாம், காரக்குழம்புன்னு சொல்லலாங்க. வெங்காயம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கின பின்னாடி இப்போ வதக்கின வெண்டைக்காவும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க 2 ஸ்பூன் அளவோட சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. புளித்தண்ணி எல்லாம் சேர்த்த பின்னாடி பாருங்கள், லைட்டாக கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கிறேங்க. அந்த சைடு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ இங்கே வந்து மாங்காய் சம்மந்தி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு அரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து மாங்காய் சம்மந்தி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி சாரில் வந்து கட் பண்ணி வச்சேன் மாங்காய் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன்.
எண்ணெயில் வதக்கி வச்ச பார்த்திங்களா வெங்காயம், அந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காவை சேர்த்துட்டு இந்த சம்மந்திக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல இருக்குங்களா. இந்த சைடு வந்து மாங்காய் சம்மந்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான லஞ்ச் காம்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பும் அந்த மாங்காய் சம்மந்தியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை கூட அப்பளப்பூ வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.